சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை முழுமையாக கேள். இதுவரை உன் வாழ்க்கையில் நீ காணாத மகிழ்ச்சியை பெறப்போகிறாய். வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயம் ஒரு அர்த்தம் இருக்கும். நீ என்னிடம் கேட்கிறாய், சாயப்பா நான் எதற்காக வாழ்கிறேன், என் வாழ்க்கைக்கு அர்த்தம் தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று உன்மேல் அன்பாக யாரும் இல்லை என்று நீ கவலைப்படுகிறாய். சில நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. உன் கர்ம வினைகள்தான் உன் மன கஷ்டத்திற்கும் துன்பத்திற்கும் வருத்தத்திற்கும் காரணம். உன் கர்ம வினையை குறைத்து உனக்கான சந்தோஷத்தை நான் உனக்கு தருவேன், நிச்சயம் கொடுப்பேன். நீ விரும்பியதை பெறுவதற்கும் நீ வேண்டியதை உனக்கு கொடுப்பதற்கும் சாயப்பா நான் இருக்கிறேன். என் மீது நம்பிக்கை வைத்து முயற்சி செய். நீ வேண்டியதே உனக்கு கிடைக்கும். உன்னை அனைத்து கஷ்டங்களில் இருந்தும் உன்னை பாதுகாக்க உன்னை சிறப்பாக வாழ வைப்பேன். உன் மனதில் ஒரு சுமை இருக்கிறது, இனம் புரியாத ஒரு பயம், ஒரு வகையான குழப்பத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றாய். முதலில் உன் மன வருத்தத்தை தூக்கி எறி. உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும். உன் துன்பங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி உன் எதிர்காலம் சந்தோஷமாகத்தான் இருக்கப் போகிறது. நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டும்தான் நடத்தி கொடுப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.